நமக்காக அம்பட்டு போலும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
ஏன்டா என் சோத்த தின்னது இல்லாமல் என்ன தெனவட்டா உட்காந்துருக்க? இவ்வளோ திட்டுறேன்னு வெக்கமான சூடு சொரணம் கொஞ்சம் கூட இல்லை. அது எங்க எங்க இருக்கு? இருக்கவங்கிட்ட போய் சொல்லு. ஐயோ டிரைவர் டிரைவர் சீக்கிரம் பிரேக்கப் போடியா, இடம் வந்துருச்சு.
அட அறிவுகட்ட முண்டம், நாசமா போறவனே, பிறகு இப்படியாடா போறது? உன் பிறகு நான் உன் இஷ்டத்துக்கு அமுக்குவியா நீ?
டேய் என்னடா கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்கிற? நான் கொத்தனா வாயில நுர வரும். யார் வீட்டில் வந்து யார் சீன் போடுறது? நான் குத்தனா உன் வாயில தக்காளி சட்னியே வரும். இப்போ பாக்குறியா பாக்குறியா?
மாட்டிக்கிச்ச மாட்டிக்கிச்ச.
ஏண்டா தொட்டிக்குள்ள வச்சிருந்த மண்புழு எவன்டா தின்னது? சொல்லுங்கடா, என்ன திரு திருன்னு முழிக்கிறீங்க?
ஐயோ, இவனுக்கு என்ன ரியாக்ஷன் பண்றானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
டேய் சும்மாறா, வலிக்குது, சும்மாறா. சொன்னா கேட்க மாட்டேன். என் மம்மி நானா பிடிச்சேன், அவன் தானா பிடிச்சேன், அவனை அடி, அவனுக்கு சேர்த்து தான் ஒன்னு அடிக்கிறேன். ஏண்டி இப்படி பொசுக்குன்னு ஆளை மாத்திட்டேன்? அதான் பிரேக்கப் சொல்லிட்டல, இன்னும் ஏன் நிக்கிற? ஏய் உன் பழைய ஆளு பார்த்துட்டு இருக்காண்டி. இப்ப பாரு, எதுவுமே நடக்காத மாதிரி கிளம்பிடுவான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கட்டும் மாமா. ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல இருக்குதா?
ஏண்டா மெசேஜ் பண்ண ரிப்ளை பண்ண மாட்டியா? வெறும் எம் இல்லைன்னா கே, இதை தவிர வேற ஒன்றும் அனுப்ப மாட்டேங்கிற. வர வர உனக்கு ரொம்ப திமிரா போச்சு. பேசாத, வாயை மூடு. உன் கூட நான் நூறு வருஷம் வாழணும். அதுக்கு என் பின்னாடி நிற்கிறான் பாரு, அவன்கிட்ட கேட்கணும். ஏலே பேதியில போவேன், நீலாம் நல்லா இருப்பியா? அவன் என் பொண்டாட்டியில. அட விடுங்க பாஸ், நீங்க கட்டினா என்ன, நான் கட்டினா என்ன?
பானே, ஒன்று இந்த வீட்டில் அவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
டேய் உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னல, தெரியாம வந்துட்டேன், போறேன். போய் தொலை. என்னது போய் தொலையா? போவா இல்லை இங்க மல்லாக்க படுத்திருப்ப, உனக்கு என்ன? கணவனை கொன்ற மனைவி டிரைவருடன் தப்பியோட்டம், மடக்கி பிடித்த போலீஸ். சை, காலையில ஒரு நல்ல நியூஸ் வருதா, திருப்பி படிப்போம். மனைவியை கொன்ற கணவன் கைது. சை, இந்த நாடு எங்க போய்கிட்டு இருக்குதோ.
கர்ம கர்மம் ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
தம்பி டேய் இங்க கொஞ்சம் பாடுறா. அட லெக் பீஸு, பழைய சோறுனாலே பல்லு இழிப்போம், லெக் பீஸ்னா விட்டுருவனா? பல்ட்டி அடிச்சுட்டு கூட வருவேன். ஏண்டா இப்படி வேலைக்கு போகாம தின்னு தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கியே, நீ எப்படா உருப்பிடுவ? நானும் தான் ஆன்லைன்ல வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். காலங்காத்தால பழைய சோத்த மூட்டை மூட்டையை கொட்டினா தூங்காம என்ன பண்றது?
ஐயோ, தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
டேய் படிக்காம என்னடா விளாண்டுட்டு இருக்க? ஐயோ நைனா, எனக்கு கணக்கு பாடம் சொல்லிக் கொடு. டே மவனே, எங்க அப்பா என்ன படிக்க வைக்கலடா. அடாடாடாடா, உங்க அப்பா எவ்வளவு நல்லவரா இருக்காரு, நீ எந்த இருக்கியே எப்ப பார்த்தாலும் படி படின்னு சாவடிச்சுக்கிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். என்ன மச்சி சோகமா இருக்க? அட போ மச்சி, வலியிலே பெரிய வலி எது தெரியுமா? லவ் பண்ற பொண்ணு நம்மள கழட்டி விடுறதான். சரி, அப்ப பல்லு வலி வந்தா ஐயோ அம்மானு கத்த மாட்டியா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
டேய் டேய் டேய், யாரா அவனுங்க? குழந்தை தூங்குதில்ல, தூரமா போய் கத்துங்கடா. டேய் மாப்பிள்ள, இதுக்கும் உனக்கு சம்மந்தமே இல்லை, நசுங்கிட்டு போற, தூரமா போடா, ஒர்க் அவுட் பண்ணணும். டேய் போடா. ஆமாவாயா, என்ன ஒருத்தர் ரொம்ப நாளா சிண்டிக்கிட்டே இருக்கான், அவனை நான் காலி பண்ணணும்.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
இந்தாம்மா, எனக்கு ஒரு முட்டை வேணும், கொடுப்பியா? அதெல்லாம் கொடுக்க முடியாது, இடத்த காலி பண்ணு. சரி, நமக்குள்ள ஒரு டீலிங் வச்சுக்குவோமா? இந்த சாப்பாடு உனக்கு, அந்த முட்டை எனக்கு. இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடி பாவி, நீலாம் ஒரு தாயா இல்ல பேயா? தம்மா தொண்டு சோத்துக்கு என்ன தத்து கொடுத்துட்டியே. என்னடாச்சு உனக்கு? ஏன் பங்கு இப்படி தேம்பி தேம்பி அழுகுற? யாழை எப்படியெல்லாம் லவ் பண்ண, எங்கெல்லாம் கூட்டு போன, என்னெல்லாம் வாங்கி கொடுத்தேன், யாழை என்னை விட்டுட்டு போயிட்டடா.
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
கொப்ப மாவல தூங்கிட்டு இருக்கிற காது கிட்ட வந்து கத்துற, உன் காலை உடைச்சு சூப்பு வைக்கிற. ஏன் அவனுக்கு மட்டும்தான் கொடுப்பியா, எனக்கு கொஞ்சம் கொடுக்கறது? சரி இந்தா சாப்பிட்றா. ஐயோ அம்மா மயக்கமா வருது. என்னாச்சு அவனுக்கு? தூக்கிட்டு தூரமா போமா, கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும். சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொல்ல பாக்குறேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
வாடா சின்னவனே, என்னடா இழிப்பு? எவனையாவது போட்டு கொடுக்கறதுக்கு தானே இழிப்பு. என்ன விஷயம் சொல்லு. பாஸ், நீங்க எடுத்து வச்ச பிரியாணி பீஸ் எடுத்து இந்த நாய் தின்ட்டான். போட்டு கொடுத்துட்டல, கிளம்பு. நல்லா படிச்சு டிகிரி வாங்கணும். நம்ம ஆளுங்க நாய்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்கணும். டேய் இதான்டா டிகிரி, நல்லா படிச்சாதான்டா இது கிடைக்கும். என்னது இதுக்கு பேரு டிகிரியா? அப்ப நம்ம நாயர் கடையில் கிடைக்குதே அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேரு டிகிரி காஃபிடா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
உடம்புல என்ன பிரச்சனைன்னு நல்லா பாருங்க டாக்டர். குடும்பத்துல ஒரே பிரச்சனையா இருக்கு. என்ன ஏன் உன் ஹார்ட் இவ்வளவு வேகமா துடிக்குது? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அடா ஆமா டாக்டர். அப்ப தூங்கும் போது உன் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து பயந்துருக்க. இது நம்மளா இது இவ்வளவு அழகா இருக்கும், எவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை காணோம். மாப்பிள்ளைக்கு நம்மள பிடிக்குமா பிடிக்காதா? அங்க என்னடி பண்ற? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, வந்து பாருடி. ஐயோ என்னது மாப்பிள்ளைக்கு பல்லு மட்டும் தான் பெருசா இருக்கு. என்ன டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? எதையாவது உருட்டிட்டு இருக்க. உன்னை எந்த நேரத்துல பெத்தனோ தெரியல. மம்மி என்ன காப்பாத்து.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். செல்லக்குட்டி, நீ எனக்கு பொண்டாட்டியா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சவன். ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு பொண்டாட்டி. அதெல்லாம் இருக்கட்டும், நைட்டு சோத்துக்கு என்ன பண்ண போற? கொஞ்ச நேரம் போதும், போய் சோத்த ரெடி பண்ணு. எருமை எருமை என்னடா பண்ணி வச்சிருக்க? அப்படி என்னையா பண்ணிட்டேன்? இப்படி கழுவி கழுவி ஊத்துற, ஏதோ சாக்ஸ் நாரிச்சின்னு கக்குசுல தூக்கி போட்ட, இது ஒரு குத்தமா? இதுக்கு போய் ஒரு பெரிய மனுஷன் நிக்க வச்சு கிளி கிளின்னு கிளிக்கிறியே. டேய், சாப்பிடும்போது சத்தம் வரக்கூடாது, அடிச்சுக்காம சாப்பிடுங்க. மாப்பிள்ள அவசரப்படாதடா, சின்ன பீஸா இருக்கு, நான் சாப்பிட்றேன், உனக்கு பெரிய பீஸா வரும். சரி இந்தா, இதுவே பெரிய பீஸா தான் இருக்கு, நல்லா தின்னு. இந்த நாரப்பாயில நம்பினதுக்கு வயிற்றுல ஈர துணி தான். கொஞ்சம் குண்டா அழகா பிறந்து தொலைச்சிட்டேன், விடாம செல்பி எடுக்கிறானுங்க. கொஞ்ச நேரம் தூங்க விடுறானுங்களா?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
மூணு சீட்டு விளாண்டுட்டு தூங்குற மூதேவி கதையா விடுற. டே மாப்பிள்ள, திண்ணி பண்டாரம் சோத்தை போட்டுட்டு வீடியோ எடுக்கிறான் பாடுறா. வெட்டி பையன் அவனே, அவன் எதையோ எடுத்து போறான், நீ சோத்தை தின்னுடா. அவன் நம்மளை வச்சு காசு பார்க்கறான், நீ அதுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க.
No, no, no.
டேய் அங்க பாடுறா, ஏத்து விட்டு ஃபிகர் எவ்வளவு சூப்பரா இருக்கு. அட ஆமாடா, இந்த ஃபிகர் யாரு கிடைக்குதோ மத்தவங்களாம் ஒதுங்கிடணும். எப்படா மச்சி இப்படிலாம் பேசுற? அட போடா, வந்தா மலை போனா முடி.
நிறைய மலை இழுத்துருப்ப போல இருக்குதே.
நக்கல்யா அவனுக்கு.
அட இம்பிட்டு பணம் கேட்டா கொடுக்க போறான், ரொம்பலாம் வேணாம், செலவுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். உன்ன மாதிரி கஞ்ச பையன்கிட்டலாம் கேட்கக்கூடாது. ரெண்டு நோட்டை எடுத்து உள்ள விட்டுற வேண்டியதுதான். வரட்டா மாமே, ஃபோனை நல்லா நோட்டிக்கிட்டு இன்னைக்கு நம்மளால கூட்டிக்கிட்டு ரெசார்ட்டு பீச்செல்லாம் சுத்த வேண்டியதுதான். டேய் எழுந்துடுறா. என்னடா மணி இப்போ பத்து தானே ஆகுது, ஏன்டா வந்து இம்சை பண்ற? போய் தொல்லடா. நீ எல்லாம் வாழ்க்கையில எப்படி முன்னுக்கு வர போற?
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
என்ன டார்லிங், தனியா இருக்க வீட்டுக்கு வான்னு சொன்னேன், ஃபோன் பண்ணா ஃபோனை உன் புருஷன் எடுக்கிறான். என்கிட்ட நீ சிங்கிள்னு தானே சொன்ன. அதுவா பேபி, ஒரே ஒரு புருஷன் தான் இருக்கான், அதான் சிங்கிள்னு சொன்னேன். அடி பாவி சண்டாளி.